Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். இதோ என் உள்ளங்கையில் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்பொழுதும் என் முன் இருக்கிறது. அம் பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை என் உள்ளங்கையிலே வரைந்து வைத்திருக்கிறேன் மகனே, மகளே. எனக்கு மறைவாய் நீ எங்கேயும் போய்விட முடியாது. ஏனென்றால் நான் உன்மேல் கண்ணோக்கமாயிருக்கிறேன். உலகம் தோன்றினதற்கு முன்பதாகவே என் உள்ளங்கையில் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன். பிறக்கும் முன்னே உன்னை அறிந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நீ எங்கே பிறக்க வேண்டும், எப்படி பிறக்க வேண்டும் என்று நான் உன்னை என் இருதயத்தின் பலகையில் எழுதி அதை அப்படியே உன்னை வணைந்தேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அவர் புற நீ பிறக்கும் முன்னமே உன்னை அறிந்திருக்கிற தேவன் தன் உள்ளங்கையிலே வரைந்து நீ நடந்தாலும் படுத்திருந்தாலும் உன்மேல் கண்ணோக்கமாயிருக்கிற தேவன். அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. எனவே அவர் உன்னை காண்கிறவர். அவர் உன்னை காண்கிறபடியினால் அவருக்கு மறைவாய் நீ எங்கேயும் போய்விட முடியாது மகனே, மகளே. உன் மதில்கள் எப்பொழுதும் என் முன் இருக்கிறது. உன் மதில்கள் என்ன பார்டர், நீ இப்போ எங்கே போறியோ உன்னோட எல்லைகள் வந்து என் முன்னாடியே இருக்குது. நீ என்ன அந்த எல்லையை தாண்டி எதையும் போயிட முடியாதுன்னு கர்த்தர் சொல்கிறார். அப்போது கர்த்தருக்கு மறைவாய் நாம் ஒன்றும் செய்துவிட முடியாது. கர்த்தருடைய சித்தத்தின்படியே உன் வாழ்க்கையில் நடக்கும். அவர் உன்னை நேசிக்கிறபடியினால், நீ அவரை நேசிக்கிறபடியினால் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். நீ கர்த்தருக்கு பிரியமாயிருக்கிற பட்சத்திலே அவர் உன்மேல் கண்ணோக்கமாயிருந்து உன் எல்லைகளை பாதுகாத்து உன்னை சிங்காசனத்தில் வைக்க தேவன் சித்தமாயிருக்கிறார். எனவே நீ கலங்காதே, நீ பயப்படாதே. அவர் உன்னை உள்ளங்கையிலே வரைந்து வைத்திருக்கிறார். ஒரு நாளும் அவர் உன்னை கைவிட மாட்டார். உன்னை உயர்த்தி அவர் ஆசீர்வதிப்பார். அவர் உன் மதில்களை தாண்டி எந்த ஆபத்தும் உன்னை நேரிடாதபடி பாதுகாத்து உன்னை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆமேன்.